தமிழ்நாட்டில் உள்ள உள்ளூர் இன்ஃப்ளூயன்சஸை பயன்படுத்த முடியாமல் வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸை வைத்து பிரச்சாரம் செய்யும் விடியா அரசு. மேலும் மேடையில் தமிழ் எங்கள் உயிர் மூச்சு என உருட்டும் இவர்கள் ஏன் வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸை பயன்படுத்துகிறார்கள் என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். அதே சமயம் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நம்ம ஸ்டாலின் ஐயா தமிழகத்திற்காக 13,016 கோடிக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு உள்ளதாக வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸ் மூலம் விளம்பரம் செய்யும் நீங்கள் ஏன் வெள்ளை அறிக்கையை வெளியிட மறுக்கிறீர்கள்? ஆட்சி பொறுப்பேற்றது முதல் முதலீடுகளை ஈர்ப்பதாக கூறி ஒவ்வொரு வருடமும் பல வெளிநாடுகளுக்கு பயணித்த ஸ்டாலின் அவர்கள் தனது பயணத்தின் பலன் என்ன என்பதையும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளுக்கான வெள்ளை அறிக்கையையும் வெளியிடாமல் அடுத்த வெளிநாட்டு பயணத்திற்கு ஆயத்தமாகி இருப்பதுதான் மக்களை குழப்பமடையச் செய்திருக்கிறது. 2022இல் ஸ்டாலின் அரசு துபாய்க்கு பயணம் தொடங்கி சிங்கப்பூர், ஜப்பான் என கோடிக்கணக்கில் மக்கள் வரிப்பணத்தை செலவு செய்து மக்களை ஏமாற்றி வருகிறது இந்த விடியா அரசு. ஊழல், லஞ்சம், முறைகேடு ஆகியவற்றை பழுது பார்த்தாலே தொழில் தொடங்க விரும்பும் பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழகத்திற்கு படையெடுக்கும். இதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக வெற்று விளம்பரங்களில் மக்கள் வரிப்பணத்தை வீணடித்து அதற்கு வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸை வைத்து விளம்பரம் செய்யும் இந்த விடியா அரசு வெறும் வெற்று விளம்பரங்களை விட்டுவிட்டு கொஞ்சமாவது மக்கள் நலனை பற்றி சிந்திக்குமா? தமிழ்நாட்டில் வெளிநாட்டு பயணங்கள், காகித உடன்படிக்கைகள் மற்றும் வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸ் மூலம் வெற்று பிரச்சாரம் மட்டுமே நடைபெறுவது மக்களின் நம்பிக்கையை சிதைக்கிறது.